மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய தனித்துவ செயல்பாட்டினால் தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது. சொன்னது நாங்கள் இல்லை, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர். அப்போ தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்து நீங்கள் அரசியலுக்காக பேசுகிறத நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ன? ஒரு தனி மனிதனுடைய வருமானத்தில் ஏனைய மாநிலங்களுக்கும் நமக்கு ஏறத்தாழ 90,000 ரூபாய் வித்தியாசம் வருது. எப்படி வருது? கல்வியில் எப்படி நம்ம முன்னேறி நிற்கிறோம்? இத்தனைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எதிராக இருக்குது. எப்போவுமே எதிர்கட்சிகள் ஒன்றிணையும். இப்போ ரிவர்ஸில் இருக்குது. எதிர்கட்சிகள் பிரிஞ்சு போகுது, ஆளுங்கட்சி ஒன்றிணையும். எங்கள் கூட்டணி எங்கேயாவது பிரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். என்டிஏயிலிருந்து இப்போ பாமக எங்கே இருக்குன்னு தெரியாது, தேமுதிக என்டிஏல இருக்கான்னு தெரியாது, யார் யார் இருக்கானே தெரியல. ரெண்டு பேர் தான் இப்போ ஜோடியாக தெரிகிறது. ஒன்று எடப்பாடி, இன்னொன்று நயினார். விருந்து போட்டு தான் திட்டம் தீட்டணுமா? விருந்து சாப்பிட்டோன்னு மனுஷனுக்கு தூக்கம் வருமா இல்லை சிந்தனை வருமா? எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழில் வந்து உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு இருக்கான். அப்போ சாப்பிட்டுட்டு நல்லா கொரட்டை போட்டு தூங்க வேண்டியது தானே.
திமுக பலமான கூட்டணின்னு ஸ்டாலின் போகிற இடம்லாம் சொல்லிட்டே இருக்கிறாரு. கூட்டணி நம்பி அவர் இருக்கிறார், நாங்கள் வந்து மக்களை நம்பி இருக்கிறோம்.
மக்கள் நம்பி இருக்கிறோம்னா திரும்ப போகிற இடத்துல எல்லாம் அதிமுக தொண்டர்கள்ட்ட மிக விரைவில் நாங்கள் பலமான கூட்டணி அமைப்போம்னு ஒரு எடப்பாடி பேசினார். அப்போ அந்த மானஸ்தான் யார்?
தோல்வி பயத்தால வெளியே கூட்டணியை உடைச்சி கூட்டணிக்கு ஆள் இழுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான. தோக்கிற கப்பலில் எவனாவது ஏறுவானா? அப்போ வந்து சேர்ற தலைவர்கள்லாம் யார்? அப்போ உங்களை விட்டுட்டு அவங்க எங்ககிட்ட வராங்கன்னா இந்த கப்பல் கரை சேரும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடுத்தடுத்தான திட்டங்கள், முதல்ல உங்களுடன் ஸ்டாலின், அப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின், இப்போ வந்து டிஎன் ரைசிங் அப்படின்னு தூத்துக்குடியில் முதலீட்டாளர்கள் மாநாடு, அதில் 32,500 கோடி ரூபாய் இது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 49,000 பேருக்கு மேலே வேலை கிடைக்கும் அப்படின்லாம் தகவல் இருக்குது. ஒரு புறம் எதிர்க்கட்சிகள் வந்து பிரச்சாரத்தை நோக்கி நகர்றாங்க, மக்களை சந்திக்கிறாங்க. இன்னொரு புறம் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டங்கள் மூலமாக மக்கள் கவரப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க அவருடைய நடவடிக்கைகள்?
இது வந்து ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அதாவது தேர்தல் நெருங்குற நேரங்களில் பெரும்பாலும் வந்து இந்த விலையில்லா திட்டங்கள் அல்லது இலவச திட்டங்கள் அப்படி ஒரு மத்தாப்பு மாதிரியான சூழலுக்கு தான் ஒரு அரசு போகும். ஆனால் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நீங்கள் சொன்னதை போல் ஏறத்தாழ ஒரு 50,000 பேருக்கு வேலை. அதில் கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் அங்கே தேவை என்னென்னா, பெரும்பாலும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் புரிதல் உள்ளவர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் வந்து வேலைவாய்ப்பு இல்லாதது தான் அந்த சாதி மத மோதலுக்கு முக்கிய காரணம். எனவே வந்து அங்கே வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கணும், தொழிற்சாலைகள் நிறைய வரணும் அப்படிங்கிற சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே நம்ம வந்து தூத்துக்குடியில் அந்த ஃபர்னிச்சர் இது ஒன்று, ரெடிமேடு இது ஒன்று ஆரம்பித்து வச்சுருந்தோம். பட் இப்போ நேற்று தலைவர் ஆரம்பிச்சிருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் போக்குவரத்து, அதில் வந்து 40% இந்தியாவில் நம்ம தான் அப்படிங்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி மீதி ஒரு மொத்தமாக ஒரு 32,000 கோடி என்பது வந்து அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயம். இதில் வந்து இந்த ஃபேக்ட்ரி அதில் நேரடியான வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் அஜீஸ், முக்கியமாக என்னென்னா இப்போ இவங்க வந்து நிலங்கள் எடுப்பாங்க, அதுக்கான போக்குவரத்துகள் இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஏக்கர் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு ஏக்கரே வந்து அங்கே ஒரு 25,000 30,000 அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்படி கம்பெனிகள் வரும்போது அந்த விவசாயிகள் அல்லது விவசாயம் பண்ண முடியாமல் பாரம்பரியமாக நிலம் வச்சுக்கிட்டு இருந்த ஏழை எளியவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட அதில் ஒரு வாழ்வாதாரம் பெருகும். அப்போது ஒரு தொழிற்சாலை வருவது என்பது அந்த தொழிற்சாலையும் அதனால் வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பை மட்டும், நேரடி வேலை வாய்ப்பை மட்டும் பார்க்காமல் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது அவர் வந்து தலைவர் சொன்ன மாதிரி தமிழ்நாடு ரைசிங் ஒரு வேகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது, மேலெழுந்து வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இது போன்ற ஒரு பொருளாதாரம் வளர்ச்சிக்கான வேலைவாய்ப்பிற்கான அது கொண்டு போகிற போது தமிழ்நாட்டுக்கு பூஸ்டாக தான் இருக்கும். அதை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள், அதில் எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பரவலாகவே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் வந்து கல்வியில் சிறந்த மாவட்டங்கள் ஆரம்பத்திலிருந்தே. இப்போ ஏறத்தாழ எல்லா மாவட்டங்களும் அந்த இடத்திற்கு வந்துருச்சு. அப்படி பார்க்கும்போது அது ஒரு மைல்ஸ்டோன். நிச்சயமாக மக்கள் அதை நோக்கிய ஒரு பார்வை இருக்கும். அந்த மக்கள் நமக்காக உழைக்கிற ஒரு முதலமைச்சர் நமக்கு ஒரு நல்ல திட்டங்களை தர்றாருங்கிற முறையில் இவர்களுடைய பிரச்சாரங்களை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் ஆதரவு பெருகும்.
தேர்தலுக்கு இன்னும் 9-10 மாதங்கள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு விளம்பரத்துக்காக ஸ்டாலின் பண்ணுறாரு. அதாவது விளம்பர மாடல் திமுக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாரு.
இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றில் அதிகமான விளம்பரம் செய்தது ரெண்டே ரெண்டு தலைவர்கள் தான். ஒன்று ஜெயலலிதா, இன்னொன்று மோடி. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. அப்புறம் அதுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறது? பிரதமர் நரேந்திர மோடிக்கான விளம்பரம் இல்லாமல் ஆங்கில பத்திரிகைகள் ஏதாவது வாரத்தில் 3 நாட்கள் வெளியே வருதா? அப்போ அது என்னது? நாங்கள் திட்டங்களை நிறைவேற்றி வச்சுட்டு, திட்டங்களை துவக்கி வச்சுட்டு அதுக்கு வந்து இது நடந்திருக்கு. இதில் என்ன கொடுமைனா, இவ்வளவு செஞ்சே இவங்க அந்த நம்ம எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்து அம்னீசியா வந்துடும். என்ன செய்தார் ஸ்டாலின் அப்படிம்பாரு.
4 வருஷமா என்ன செஞ்சாங்க, இப்போ வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் கேள்வி. 4 வருஷமாக ஒன்றும் செய்யாமல் இவர் போட்டு போனார் பாருங்க நாதியத்து தமிழ்நாட்டை. கொரோனா காலத்தில் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் மக்கள் எப்படி தவிச்சாங்க தெரியுமா? இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அன்றைக்கு பல தாய்மார்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் வாழ்வோம்னே எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டார். ஆனால் அதை வந்து ஸ்டாலின் மாற்றியிருக்காரு அப்படின்னாங்க. யதார்த்தத்தில் என்னென்னா தம்பி, இன்னைக்கு வந்து ஏறத்தாழ 10 லட்சம் கோடி வேலைவாய்ப்பு, 10 லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு முடிஞ்சுது. அதுக்கு பிறகு இன்னும் இருக்கிறது வேற. அப்போ இது இல்லாமலாம் வந்து ஒரு பொருளாதாரம் வந்து நீங்கள் மைனஸில் வச்சுட்டு போகிறீங்க க்ரோத் ரேட்டு. நாங்கள் 9.67 அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலமாக பொருளாதாரம் எப்படி வளரும் வேணும் இல்லையா? ரைட். தனி மனித வருமானம் இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா 1,14,000, தமிழ்நாடு 1,97,000. எப்படி வருது? ஒரு தனி மனிதனுடைய வருமானத்தில் ஏனைய மாநிலங்களுக்கு நமக்கு ஏறத்தாழ 90,000 ரூபாய் வித்தியாசம் வருது. எப்படி வருது? கல்வியில் எப்படி நம்ம முன்னேறி நிற்கிறோம்? இத்தனைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எதிராக இருக்குது. தர வேண்டிய நியாயமான பணங்களை கூட, திட்டங்களுக்கு கூட அது ஒழுங்காக பணம் தர மாட்டாங்குது. இந்த சூழ்நிலையில் கூட மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு தூரம் இந்த நம்ம தமிழ்நாட்டை நேற்று கூட உங்களுக்கு தெரியும், சுகாதாரத்துறையில் வந்து அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் வந்து தமிழ்நாடு நம்பர் 1 அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமாக அதுக்கு முன்னாடி உள்ள ஒன்றிய தொழில்துறை அமைச்சர் அவர் என்ன சொன்னார்? மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய தனித்துவ செயல்பாட்டினால் தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது. சொன்னது நாங்கள் இல்லை, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர். அப்போ தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்து நீங்கள் அரசியலுக்காக பேசுகிறத நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ன? அதனால் நாங்கள் இதை பற்றி கவலைப்படுறதில்லை. எப்போவுமே ஒரு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையும், இப்போ ரிவர்ஸில் இருக்குது. எதிர்க்கட்சிகள் பிரிஞ்சு போகுது, ஆளுங்கட்சி ஒன்றிணையுது. எங்கள் கூட்டணி எங்கேயாவது பிரிஞ்சிருக்கான்னு பாருங்கள், அப்படியே இருக்கும். 2 கம்யூனிஸ்ட்டு, அண்ணன் திருமானன், அதே மாதிரி அண்ணன் வைகோ, எல்லாருமே நாங்கள் ஒரே இடத்துல தான் இருக்கோம். ஆனால் என்டிஏயிலேருந்து இப்போ பாமக எங்கே இருக்குன்னு தெரியாது, தேமுதிக என்டிஏல இருக்கான்னு தெரியாது. என்டிஏ வந்து செதஞ்சு போய் கிடக்குது, யார் யார் இருக்கானே தெரியல. 2 பேர் தான் இப்போ ஜோடியாக தெரிகிறது. ஒன்று எடப்பாடி, இன்னொன்று நயினார். 2 பேர் மட்டும்தான் ஜோடியாக இருக்காங்க. மீதி ஜோடி பறவைகள் எங்கே போச்சு? கிருஷ்ணசாமி எங்கே போனார்?
இல்லை, அதான் பதில் சொல்கிறாரு. திமுக பலமான கூட்டணின்னு ஸ்டாலின் போகிற இடம்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. கூட்டணி நம்பி அவர் இருக்கிறார், நாங்கள் வந்து மக்களை நம்பி இருக்கிறோம்.
மக்கள் நம்பி இருக்கிறவனா திரும்ப போகிற இடத்துல எல்லாம் அதிமுக தொண்டர்கள்ட்ட மிக விரைவில் நாங்கள் பலமான கூட்டணி அமைப்போம்னு ஒரு எடப்பாடி பேசினார். அப்போ அந்த மானஸ்தான் யார்? போகிற இடத்துல எல்லாம் பேசுனீங்கல்ல, மிக விரைவில் அதிமுக தலைமையில் ஒரு பலமான கூட்டணி அமைப்பேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு பேசிட்டு வந்தீங்களே கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பித்து கும்பகோணம் வரைக்கும். அப்போ அந்த மானசம் யார்? இப்போ மக்களை நம்பி நிற்கிற மானஸ்தான் யார்? கீழே விழுந்துட்டு மண் ஓட்டலன்னு பேசினா மக்களுக்கு தெரியாதா?
தலை குப்புற விழுந்துட்டு எங்களுக்கு மீசையில் மண் ஓட்டலிங்க அப்படின்னு எந்திரிச்சு நின்னா மக்கள் கேட்க மாட்டான். தலை குப்புற விழுந்த மானசன் இருப்பான்னு உள்ள நாள் முழுதும் அதை சொல்லிட்டு வருவதற்கு இங்கே ஆள் இல்லை. அப்புறம் சொல்லிக்க வேண்டியதானே, நான் தான் ராசான்னு.
இல்லை, வியூகங்கள் வகுக்கிறாங்களா? இப்போது சமீபத்தில் கூட நயினார் நாகேந்திரன் அவர் வீட்டில் விருந்து வச்சார். முக்கியமான ஆலோசனைகள், கூட்டணியில் உள்ள சிக்கல்கள், பல்வேறு வியூகங்கள் வகுக்கிறாங்கல்ல.
அதுக்கு வந்து இது போட்டு தான் விருந்து போட்டு தான் திட்டம் தீட்டணுமா? விருந்து சாப்பிட்டோன்னு மனுஷனுக்கு தூக்கம் வருமா இல்லை சிந்தனை வருமா? எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழில் வந்து உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு இருக்கான். அப்போ சாப்பிட்டுட்டு நல்லா கொரட்டை போட்டு தூங்க வேண்டியது தானே. அதான் நடந்திருக்கும்.
அரை மணி நேர விவாதம் நயினாருக்கும் எடப்பாடி அவர்களும் அரை மணி நேரம் தனி அறையில் விவாதிச்சாங்க. கூட்டணியில் உள்ள சிக்கல்கள் எப்படி சமாளிப்பது உள்ளிட்ட விஷயங்கள்.
சிக்கல்களை விவாதித்தார்கள் என்பது உண்மை, நான் அதை மறுக்கவில்லை. அது எடப்பாடி நயினார் நாகேந்திரன் இரண்டு பேருக்குமான 4 கோடி 4000 கோடி சிக்கலா அல்லது தமிழ்நாட்டுக்கான சிக்கலா என்பதை நான் மக்களுடைய இதுக்கு விட்டு விடுறேன், அனுமானத்திற்கு விட்டு விடுகிறேன். ஏன்னா நமக்கு தெரியாது, பட் நம்மளால் அனுமானிக்க முடியுது இதுதான் அவங்க ரெண்டு பேரும் டீல் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணட்டுமே, அவங்க அப்படி என்ன பேசியிருப்பாங்கன்னு.
இப்போ என்டிஏலேருந்து பல்வேறு கட்சிகள் வர்றதா நீங்களே சொன்னீங்க. இப்போ தேமுதிக எங்கே இருக்குன்னு தெரியல, இப்போ ஓபிஎஸ் சந்திச்சுட்டு போகிறாரு முதல்வரை, பாமக என்ன நிலைப்பாடுன்னு தெரியல. இது ஒரு புறம் அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தந்தாலும் திமுகவுக்கும் இது ஒரு ஆபத்து தானே. இவ்வளவு கட்சிகளை அரவணைச்சு எப்படி நீங்கள் கொண்டு போக முடியும்?
அது ஆரம்பத்தில் 1967லேயே நினச்சி பார்க்காதவங்கெல்லாம் கூட இருந்து தானே வந்தது. அண்ணா எங்களை வந்து எல்லாத்துக்கும் பயிற்றுவித்துட்டு போயிருக்காங்கல்ல. எவ்வளோ வந்தாலும் அரவணைச்சி போய், அதாவது ஒரு ஒரு தலைமை தாங்குகிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம மனசில் வந்து நம்ம ஈகோ தூர போகணும். நான் தான் பெரியவன் அப்படி.
இல்லை, அதில் சிக்கல் இருக்குல்ல. இப்போ தேமுதிக வந்தால் மதிமுக வெளியே போகக்கூடிய, ஏன்னா ஒரே ஓட்டு வங்கிங்கிறாங்க.
தலைவர் 2006 எப்படி
பாமக வந்தால் விசிக வெளியே போகும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும்?
2006 நாங்கள் போட்டியிடும்போது எங்களுக்கு தெரியும்ல, நாங்கள் மெஜாரிட்டிங்கிற நம்பர் மட்டும்தான் இருந்துச்சே ஒழிய 100க்கு 100 அடித்தா தான் நாங்கள் தனியாக அமைக்க முடியும்னு தலைவர் கலைஞருக்கு தெரியும். ஆனால் அது இருக்காதுன்னு தெரியும். ஆனாலும் ஆட்சி ஆனால் மொத்தம் பிடிச்சது 180 தொகுதி. அந்த அம்மா 60 தொகுதி பிடிச்சிருந்தாங்க. 60னா அதில் ஒரு 34, இதில் ஒரு 26 போக மீதியெல்லாம் நாங்கள் தான் பிடிச்சிருந்தோம். ரைட். அவ்வளவு பிடிச்சது அத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம். காங்கிரஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லாருக்கும் கொடுத்து நாமளும் ஒரு மரியாதையோட இடத்துல நின்று ஆட்சி. அதாவது நம்மளுடைய நோக்கம் எது அதுதான் முக்கியம். நம்ம ஆட்சியில் வந்து உட்கார்றதா அல்லது இந்த மண்ணுக்கு எதிரான அல்லது மக்களுக்கு எதிரான தமிழர்களுக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சியை உள்நுழைத்து வைத்திருக்கிற அதிமுகவை தோற்கடிக்கிறதா? நமக்கு அதான் வேணும்.
நாங்கள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, ஆனால் நாங்கள் 150 இடத்துல போட்டி போடுவோம், மீதி அவனுங்க வேண்டாம்னு தள்ளி விட்டுட்டு போனால் அது வந்து ஆபத்து. அதற்கு பதிலாக யார் யார் வருகிறார்களோ அந்த தலைவர்களுக்கு அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற சூழலில் அவர்களுக்கான உரிய மரியாதையை கொடுத்து நாம் தேர்தலில் வெற்றி பெறுவது என்பதுதான் நமக்கு நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, அதற்கு எங்களுடைய தலைவர் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் இயக்கம் ஆரம்பித்த நாளிலிருந்து எங்களை பயிற்று வைத்திருக்கிறார்கள். அதிலும் ஏறத்தாழ 50-55 ஆண்டு காலம் இந்த அரசியல் அரசியல் அரசியல்னே வாழ்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கும் எங்களுடைய எதிரிகள் பயப்படுவதே எது என்றால், தமிழ்நாட்டு அரசியலில் 2017லேருந்து இன்றைக்கி 25, 8 வருஷம் சேர்ந்த கூட்டணியிலிருந்து ஒரு சிதிலம் இல்லாமல் அந்த இத்தனைக்கும் 11 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல் இப்படின்னு அத்தனையிலையும் வச்சிருக்கிறார்ல. அவர் என்ன சாமானியமான ஆளா?
இல்லை, அதுலேயும் ஒரு விமர்சனம் வருது இல்லை, மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா இவ்வளவு கூட்டணிகளை அரவணைக்க வேண்டிய தேவையில்லை, இப்போ புதுசு புதுசாக ஆள் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, தோல்வி பயத்தால் வெளியே கூட்டணியை உடைச்சி கூட்டணிக்கு ஆள் இழுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானது. தோக்கிற கப்பலில் எவனாவது ஏறுவானா? அவங்க சொல்கிற வாதத்தையே வச்சுக்கிறோம் தம்பி. கப்பலில் ஓட்டை இருக்குது வச்சுக்கோ, ஒரு அவங்க ஆர்கியூமெண்ட்டுக்கு வச்சுக்குவோம். எவனாவது அந்த கப்பலில் ஏறுவானா? அப்போ வந்து சேர்ற தலைவர்கள்லாம் யார்? அப்போ உங்களை விட்டுட்டு அவங்க எங்ககிட்ட வராங்கன்னா இந்த கப்பல் கரை சேரும். நம்பிக்கை இருந்தால் தானே. அது நாங்கள் சேர்க்குறோமா, நாங்கள் போய் கூப்பிட்டோமா? அவங்க வர்றாங்க. ஆனால் அவங்கள மரியாதையாக கண்ணியமாக நாங்கள் நடத்துறோம். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஐயோ முடியாமல் வந்திருக்கிறார்கள், எனவே நான் பார்க்க முடியாது இப்படிலாம் கிடையாது. அவருக்குன்னு ஒரு மரியாதை, அவங்களுக்குன்னு அந்த கட்சிக்குள்ள மரியாதை கொடுக்கப்படும். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கடும் அமளியில் இருக்குது. இப்போ ஆகஸ்ட் 7ஆம் தேதி இந்தியா கூட்டணி தலைவர்கள் இந்த பீகார் வாக்கு சிறப்பு திருத்தம் குறித்து விவாதிக்க இருக்கிறாங்க. இதில் இப்போ கிரண் ரிஜிஜு சொல்கிறாரு, இது போன்று தொடர்ந்து நீங்கள் அமளியில் ஈடுபட்டுட்டே இருந்தீங்கன்னா விவாதமே நடத்தாமல் நாங்கள் மசோதாக்களை நிறைவேற்றக்கூடிய இடத்துக்கு நாங்கள் தள்ளப்படுறோம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாரு.
உங்கள் ஆசையாக தானே.
இல்லை, அவர் சொல்கிறது நியாயம் இருக்குல்ல?
அதாவது நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எங்களுடைய டிமாண்டு எது?
தொடர் அமளி பண்ணால் என்ன?
இப்போ காங்கிரஸ் தனக்கான ஒரு டிமாண்டையோ அல்லது இந்தியா கூட்டணி தங்கள் கட்சிகளுக்கான ஒரு டிமாண்டையோ வச்சு விவாதிக்க சொன்னால் நீங்கள் சொல்கிறது சரி, எப்போ அதை எப்படி விவாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விவாதிக்கிறது ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பே தேர்தல் ஆணையம்தான். அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விவாதிக்கணும்னு சொன்னால் உடனே விவாதிக்க வேண்டியதானே. என்ன கெட்டு போச்சு? மடியில் கணம் இல்லை, வழியில் பயம் இல்லைன்னா வாப்பா உனக்கு அதானே விவாதிக்கணும், வா உட்கார், உனக்கு என்ன வேணும், ரைட், நான் இதுதான் பதில், இதில் நீ திருப்தி அடையிலையா இரு, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நான் வாங்கி உங்களுக்கு தர்றேன் சொல்லிட்டு போங்க.
இல்லை, தேர்தல் ஆணையமே பதில் கொடுக்குறாங்கல்ல, பொறுப்பற்ற குற்றச்சாட்டு, தினம் ஒரு குற்றச்சாட்டு, இதெல்லாம் கடந்து போங்கன்னு தேர்தல் ஆணையமே பதில் கொடுக்குறாங்க. அதை விட்டுட்டு நாடாளுமன்றத்தில் அமளியில் இருக்கும்போது மக்களுடைய பணம் தானே விரயமாகுது.
தம்பி, ஒன்று என்னென்னா, தேர்தல் ஆணையத்திட்ட நான் கேட்குறது, 2024 வரைக்கும் இந்த நாட்டில் குடிமகனாக இருந்தவன் 25ல் எப்படி இல்லாமல் போவான்? எனக்கு அது மட்டும் பதில் சொல்லு. நீங்கள் அப்படி தானே சொல்கிறீங்க, இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தானே சொல்கிறீங்க, எப்படி இல்லாமல் போனான்?
சீர்திருத்தம் பண்ணும் பொழுது உரிய ஆவணங்கள் இல்லாதனால
சீர்திருத்தம்னா அப்போ நீங்கள் ஏற்கனவே தப்பு பண்ணிட்டு இருந்தீங்களா? இந்த நாட்டில் இல்லாதவனுக்கெல்லாம் ஓட்டு போட வாக்கு வாக்கு கொடுத்தீங்களா? அப்போ அந்த வாக்கு செல்லுமா? வருது இல்லை இவ்வளோ கேள்வி. அப்போ எதுக்கு இந்த நாங்கள் இன்னொன்று கேட்குறேன் ஜெஸ், நம்ம மறுக்கலை. அதாவது நம்ம மக்கள்கிட்ட என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு ஒரு இடத்தில் இருக்க வேண்டும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. செத்தவனும் உடனே நீக்கணும், அதுலேயும் கிடையாது. இதை நீங்கள் நார்மலாக 24 தேர்தல் முடிஞ்சதில்லை, முடிஞ்ச உடனே ஆரம்பித்து சட்டப்படி நீங்கள் செய்யணும்னாவே 3 மாத அவகாசம், அதாவது அவசர அவசரமாக பண்ணணும்னா கூட நீங்கள் அவனுக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு வாக்காளனை எப்படி சேர்ப்பது என்று பார்ப்பது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. ஏன்னா மக்கள் பங்களிப்பு வேணும். நீங்கள் 100 பேர் இருக்கான், அதில் 50 பேரை வந்து கழிச்சு கட்டிட்டு மீதி 50 பேரில் அதில் 15 ஓட்டு வாங்குறவனை கொண்டு போய் நீங்கள் இதாக்கணும், தலைவராக்கணும். ஏன்னா பிரித்து விட்டு நிற்கும்போது 15 ஓட்டு வாங்கினா போதும், எல்லாம் 16 ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிருவான்னா அப்போ மீதி 84 பேருக்கு அங்கே என்ன மரியாதை இருக்கு? அப்போது உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் ஜென்யூன் ஓட்டர்ஸ், வாக்காளர்கள், உண்மையான வாக்காளர்களை சேர்த்து கொண்டு போகிறதாகத்தான் உங்களுடைய நோக்கங்கள் இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு எப்படி நீங்கள் போவீங்க? இப்போ இவர் கேட்குறாருல, ஆர்கியூமெண்ட் இல்லாமல் நாங்கள் நிறைவேற்றிடுவோம்னு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 10-12 முறை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற போது இந்த சட்டத்தினால் இந்த இந்த நன்மைகள் என்று நீங்கள் சொல்லுவதும், இந்த நன்மைகள் இல்லை இதைவிட தீமைகள் என்பதை எடுத்துக்காட்டி எதிர்க்கட்சி வாதிடுவதும் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் கொண்டு வர்ற சட்டத்தினால் என்ன பாதிப்பு இருக்கு என்பதை எதிர்க்கட்சிகள் சொல்லியிருக்கோம். அப்போ நாங்கள் தீர்ப்பு அளிக்கும் போது அந்த பாதிப்பு என்னன்னு அவங்க நோட் பண்ணியிருக்காங்களோ அது இல்லாமல் நாங்கள் தீர்ப்பளிப்பதற்கு எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் துணையாக இருக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதி விவாதம்ங்கிறது அதுதானே தம்பி அஜீஸ். ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிறது இல்லை. நீங்கள் பீகாரில் எஸ்ஐஆர் கொண்டு வர்றீங்க, right? Special intensive revision, okay, தப்பு கிடையாது. இதை எப்படி கொண்டு வர்றது, எப்படி செய்யலாம், ஏன் விவாதிக்கலை? அப்போது இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்தால் நாங்கள் காங்கிரஸ் இந்த இந்தியா கூட்டணியில் வந்து சொல்லியிருப்போம், ஏங்க ஒரு மனிதனை நீக்கினால் அவனுக்கு இத்தனை நாள் அவகாசம் கொடுக்கணும், அவன் திருப்பி டாக்குமெண்ட்டை தந்தால் அதை நீங்கள் வெரிஃபை பண்ணி இத்தனை நாளில் கொடுக்கணும், மீண்டும் இல்லை என்றாலும் அவன் முறைப்படி வாதிட்டு அதற்கு பிறகு அவன் தன்னை தேர்தல் வாக்காளனாக தன்னை பதிவு செய்வதற்கான அனைத்து உரிமைகளையும் கொடுத்தும் அவனால் நிரூபிக்க முடியலன்னா தான் நீங்கள் நிறுத்தணும்.
சில சமயத்தில் தம்பி வாக்கில் பிரச்சனை வரும்போது வாக்களிக்க விட்டுருக்கோம். Subject to the condition of the final decision எடுத்திருக்கோம்ல. பல நாடுகள் எடுத்திருக்கு, நம்ம மட்டும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையிலேயே சில நேரங்களில் அந்த வாக்களிக்கிற பிரச்சனை வந்ததென்றால் வாக்களிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க, subject to the condition of the final decision. அதில் என்னங்கிறத அப்போ நீங்கள் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது ஏதோ. முதல்ல எண்ணிக்கையில் வந்து வாக்காளர்கள் வாக்கு எண்ணிக்கையில் பிரச்சனையை பண்ணலாம்னு பார்த்தீங்க. இப்போ அதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு பிறகு வாக்காளர்களையே எண்ணிக்கையை குறைச்சி விட்டுட்டு எதிரிக்கு வந்து வாக்கு இல்லாமல் பார்த்துக்கிட்டா முடிஞ்சு போச்சு. உங்களுடைய நோக்கம் தானே. முதல்ல டூப்ளிகேட்டாக வாக்குகள் உங்களுக்கு எண்ணிக்கையை சேர்த்தீங்க, இப்போ அதில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ என்ன பார்க்குறீங்க? எதிர்கட்சிக்கு உள்ள வாக்காளர்களை இல்லைன்னு ஆக்கிட்டால் அவங்க வாங்குகிற ஓட்டு குறைஞ்சி போயிடும், நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலாம். இது என்ன ஒரு ஒரு பிற்போக்குத்தனம் இல்லையா? இதை விவாதிக்கிறதுல என்ன அஜிஸ் தப்பு? நீங்கள் அவர் சொல்கிறாரே, நாங்கள் விவாதம் இல்லாமல் நடத்திட்டு போயிடணும். முதல்ல இது ஒரு ஒரு ஜனநாயகமா? இது தப்பு இல்லை. அது அந்த மாதிரி வார்த்தைகள் வரலாமா? அதைத்தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வந்து நாங்கள் கேட்குறதுல தவறு இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்கள், அவங்க கேட்குறதுல நியாயம் இல்லைங்கன்னு. ஆனால் எதேச்சதிகார போக்கு என்பது தான் உங்கள் மேலே நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. அதிலும் உங்களுடைய பதில் வந்து எதேச்சதிகாரமாக இருக்குமே என்றால் நாட்டு மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டு போக போகிறாங்க. அவ்வளோ.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.